அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நாம ஏழையா வாழுறது வேற, ஏழையா இருக்கிறது வேற. நாம அன்பற்றவரா இருக்கிறது வேற, அன்பற்றவராகவே வாழ்வது வேற. இது எப்படின்னு சொல்றேன் பாருங்க. நம்ம மூளை நம்மளை எப்படி கட்டமைக்குதோ அதுதான் நாம. இப்போ ஒரு ஏழை விவசாயி இருக்காருன்னு வச்சுப்போம். ஒரு ஏழை இருக்காரு. ஒரு சின்ன குடிசை தான் அவருடைய வீடு. ரெண்டு அன்பான குழந்தைங்க, ஒரு மனைவி. ஒரு சின்ன கிராமத்தில் வாழறாரு. ஒரு எளிய வேலை தான் செய்கிறாரு, கம்மியான சம்பளம் தான். ஆனால் அவர் ரொம்ப சந்தோஷமாக வாழுறாரு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய குழந்தைகளை வந்து ஒரு அரசு பள்ளியில் அழகாக படிக்க வைக்கிறார். ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப பொறுப்பு உணர்ந்து படிக்கிறாங்க. மனைவி ரொம்ப அன்பானவங்க. தன்னுடைய வாழ்க்கையை அவர் ரொம்ப எளிமையாக வாழுறாரு. தன்னுடைய வருமானத்துக்குள்ளார அவர் வாழுறாரு. கிடைக்கிற எளிய வருமானத்தில் அவர் வந்து அந்த குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறாரு, அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அவருக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ தன்னுடைய குழந்தைகளோட, தன்னோட மனைவியோட, தன்னுடைய கிராமத்தில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. சந்தோஷமாக வாழுறாரு, விளையாடுறாரு, நாலு பேருக்கு உதவி செய்கிறாரு. தன்னை கிடைக்கிற கம்மியான சம்பளத்தில் கூட அதில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி யாரோ ஒருத்தவங்க தேவைப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் யாருக்கோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் ஓடி போய் அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறாரு. தன்னோட உடலால் பிரயாசை பண்ணி என்ன உதவி செய்ய முடியுமோ உதவி செய்கிறாரு. அவர் தன்னுடைய ராஜ்யத்துக்குள்ளார அந்த குடிசை, அந்த சின்ன கிராமத்தில் அவர் ஒரு ராஜாவாக வாழுறாரு. அவருக்குன்னு ஒரு தனி உலகம், அவருக்குன்னு ஒரு தனி கிங்டம். அவர் சந்தோஷமா வாழுறாரு, எந்த விதமான கஷ்டமும் இல்லை. அவரு தன்னை ராஜாவாவே நினைச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இது ஒரு விதமான வாழ்க்கை முறை. இப்ப அப்படியே இன்னொரு பரிமாணத்தை நான் சொல்றேன் பாருங்க. ஒரு பெரிய தொழிலதிபர் இருக்காரு, நிறைய காசு இருக்கு, நிறைய ஊரெல்லாம் பெரிய பெரிய பேங்குகள்ல நிறைய கடன் வாங்கி நிறைய தொழிலில் முதலீடு பண்ணியிருக்காரு. வசதியா வாழுறாரு. பெரிய பங்களா, குழந்தைங்க, இப்போ குழந்தைங்கெல்லாம் பெரிய பெரிய ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்க, நல்ல சொகுசான கார்கள் இருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனாலும் வந்து அவர் யாருக்கும் ஒரு பைசா கொடுக்க மாட்டார். நான் ஏன் கொடுக்கணும், என்கிட்ட எங்க இருக்காது கொடுக்கறதுக்கு காசு அப்படின்னு என்ன நினைப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவரால் நிம்மதியாக சாப்பிடக்கூட முடியாது. ஏன்னா வந்து அவருக்கு பிடிச்ச விஷயங்களை சாப்பிட முடியாது. அவருக்கு பிடிச்ச இடங்களுக்கு போகிறதுக்கு அவருக்கு டைம் கிடையாது. அவர் குடும்பத்தோட அவருக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு டைம் கிடையாது. இப்படி அவர் வாழ்க்கை வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் அவர்கிட்ட எல்லாமே இல்லை இல்லைன்னு நினைப்பாரு. ஒரு பெரிய பங்களால வாழுறாரு. ஆனால் தன்னுடைய பார்ட்னர்கள் அவரை விட ஒரு சொகுசான பங்களாவோ, ஒரு சிறிய சின்ன வசதி அதிகம் கொண்ட ஒரு பங்களாவோ இருக்கிறப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, ஏங்குறாரு. ச்சே, என்னோட பார்ட்னர் பத்தியா எவ்வளோ பெரிய பங்களால வசிக்கிறான், எந்தெந்த வசதியெல்லாம் அவன்கிட்ட இருக்கே, என்கிட்ட இல்லையே அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அவர் ஏங்குறாரு.
ரொம்ப வறியவனா இருக்கிறாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, அவருக்கு வாழ்க்கையில எந்த சந்தோஷமுமே இல்லை. அவரு அவருடைய இவ்வளோ பெரிய வசதியான வாழ்க்கைக்குள்ள கூட ஒரு அடிமையான வாழ்க்கையை தான் வாழுறாரு. ஒரு வறியவனோட வாழ்க்கையை தான் அவர் வாழுறாரு. எதுவுமே இல்லை இல்லை இல்லைன்னு நினைச்சு வாழுறாரு. இப்போ இவருக்கு என்ன சந்தோஷம் இருக்கும் வாழ்க்கையில? அந்த ஏழை விவசாயியா இருந்தாலும் அவருடைய வருமானத்துக்குள்ளார ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழுறாரு, மனநிறைவான வாழ்க்கையை வாழுறாரு. அவருடைய ராஜ்யத்துக்கு அவர் தான் ராஜா. ஆனா இவர் ஒரு ராஜ்யமே கட்டி வச்சிருக்காரு, அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் ராஜ்யத்தை அவர் கட்டி வச்சிருக்காரு. ஆனாலும் அந்த இடத்துல அவர் ராஜாவா இல்லை, ஒரு அடிமையா அதான் அந்த இடத்துல இருக்கிறார். இது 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 நம்ம மூளையோட பரிமாணம் தான். எது கிடைச்சாலும் இல்லை இல்லை, வேற ஒரு பொருள் வேணும், இது வேணும், அது வேணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறப்போ நாம வறியவனா தான் இருக்கும். வேணும் வேணும் வேணும்னு நினைக்கிறப்ப உங்ககிட்ட இல்லைன்னு தானே அர்த்தம். மூளை என்ன நினைக்கும்? மூளை வந்து நம்ம கிட்ட இதெல்லாம் இல்லை அப்படின்னு தான் நினைக்கும். எதெல்லாம் இல்லையோ அதை மட்டும் அது ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. இதெல்லாம் இல்லை, இது பத்தியா இந்த மாதிரி இல்லை, இதை பத்தியா இந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் இல்லை இல்லைன்னு ப்ரொஜெக்ட் பண்ணி கொடுக்கும். ஆனா எதுவுமே இல்லாம ஒரு சிம்பிளான வாழ்க்கை வாழறவனுக்கு கூட அவனுக்கு எல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு மனநிறைவு அவனுக்கு ஏற்படுது. அதுவும் அந்த மூளை கட்டமைச்சு கொடுக்கறது தான். அவன் எதுவும் வேணும் வேணும் வேணும்னு நினைக்கல, என்கிட்ட இருக்கு இந்தாங்க, என்கிட்ட இருக்கு இந்தாங்கன்னு கொடுக்குறான். அப்ப கொடுக்கக்கூடிய மனநிலையில இருக்கிறப்போ அவனுடைய மூளை அவனை ஒரு பெரிய ராஜாவா வச்சிருக்கும். பெரிய ராஜாவா மனநிலையில அந்த பரிமாணம், மூளையோட பரிமாணத்துல அவன் வந்து ஒரு பெரிய ராஜாவா இருப்பான். இது ஒரு பெரிய பிரபஞ்சம். அதுல நம்ம வந்து ஒரு கடுகளவு கூட இல்லை. நம்ம பூமியே ஒரு கடுகளவு கிடையாது, கடுகளவு விட சின்னது. அதுல அவ்வளோ பெரிய பூமியில நாம இன்னும் எவ்வளோ சின்ன விஷயம், சின்ன வஸ்து, யோசிச்சு பாருங்க. அதனால இருக்கிற கொஞ்ச நாள் சந்தோஷமா வாழறதுக்கு நம்ம பழகிக்கணும். நம்மளுடைய மூளையை அதுக்கு ட்ரெயின் பண்ணிக்கணும். இருக்கிறது சந்தோஷம், என்கிட்ட இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். அந்த சந்தோஷமான வாழ்க்கை தான், மனநிறைவான வாழ்க்கை தான் வந்து உங்களுக்கு இந்த பூமியில வாழ்ந்ததுக்கான ஒரு சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். பொருள் சந்தோஷம் அல்ல, பொருள் நிரந்தரம் அல்ல, மன நிம்மதி அதுதான் நிரந்தரம். வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு உதவி செய்து இப்படி ஒரு மனுஷன் வாழ்ந்தாயா, இவன் நல்லவன், இவன் இப்படிலாம் நம்மளுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுவான், அவன் இந்த இடத்துல இருந்திருந்தா அவன் இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருப்பானே அப்படின்னு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறீங்க இல்லையா, அதுதான் வந்து வாழ்க்கையில நம்ம சம்பாதிக்க வேண்டிய உண்மையான சொத்து. அனைவரும் சிந்தித்து செயல்படுங்கள். வாழ்க வளமுடன்.